Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி வந்து மனசை வந்து சுத்தமாக தமிழ் பாப்பா வந்து ஆதிக்கு சப்போர்ட் பண்ணி மாற்றுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஸ்வேதாவும் அறிவும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆதியை வந்து நம்ம எத்தனை தடவை ஆளை அனுப்புனாலும் அவன் அசால்ட்டாக அடித்து பூதி தள்ளி விட்டுறான். அதனால் இப்படி பண்ணால் சரியாக வராது. தமிழ், ஆதி, பாரதி இவங்க மூணு பேரை வந்து பிரித்தா மட்டும்தான் அவனை வந்து மனசால தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னு, நீ சொல்கிறது கரெக்ட். இதுக்கப்புறம் அவங்க கூட வந்து நேரடியாக நம்ம மோதக்கூடாது, மறைமுகமாக அவங்களே மோத விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முடிவு பண்ணுறாங்க. ஆதி வந்து தமிழ் பாப்பா அழைச்சிட்டு வந்துட்டு கரெக்டாக வந்து பாரதி கிட்ட வந்து விட்டுறாங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு அப்படின்னா, நீ நல்ல வேளை ஆதி அப்பாவுக்கு ஃபோன் பண்ண, அவர் தான் வந்து என்னை வந்து டிஷும் டிஷும்னு சண்டை போட்டு எல்லாம் காப்பாற்றினார் தெரியுமா அப்படின்னோடனே, இல்லை நமக்கு வந்ததுக்கு ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டேங்கிறியே, நம்ம பேசாமல் இவர் கூட இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு வந்து நல்லபடியாக பாதுகாப்பாக இருக்குமா, என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, என்ன விளாட்றியா, நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே வந்து இவர் தான், இவர் மட்டும் நம்ம வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம மட்டும் வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் இருந்த வரைக்கும் ஏதாவது சின்ன சண்டை சச்சரவு ஏதாவது இருந்துச்சா, இவர் வந்ததுனால தான் நமக்கு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குங்கிற, நீ அவர் அவர் தான் காப்பாற்றினாரு, அவர் கூட வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் பேசுகிறவளை வச்சுக்காத அப்படின்னோடனே, என்ன இப்படி பேசுகிறீங்க உங்கள் உதவி செஞ்சதுக்கு அப்படின்னோடனே, பண்ணுறதுக்கு பேரெல்லாம் வந்து உதவி கிடையாது, நீங்கள் வந்து தேவையில்லாமல் தொந்தரவு தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன என்ன பண்ணுறது, கண்ணு முன்னாடியே வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஒதுங்கி போகாமல் கூடவே இருந்து வந்து இம்சை பண்ணிக்கிட்டு இருந்தால் நான் என்ன சொல்கிறது, நீங்கள் தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்களும் நிம்மதியாக இருப்போம், நீங்களும் வந்து இந்த ஊரை விட்டு கிளம்பி போகிற வழியை பாருங்கள், ஆனால் உங்களை வந்து எந்த ஜென்மத்திலும் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. இன்னும் எத்தனை நாள் இல்லை எத்தனை வருஷம் என் முன்னாடி இதே மாதிரியே வந்து நடித்தாலும் நான் நம்ப மாட்டேன், இப்படி நடித்து நடித்து தானே என்னை ஏமாத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிவிட்டு பாரதி வந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் வந்து தமிழை வந்து அழைச்சிட்டு வந்துட்டு, நல்ல வேளை உன்னை காணும் காணும் நானும் அவங்க அம்மாவும் எவ்வளோ தூரம் தேடிக்கிட்டு இருந்தோம் தெரியுமா, அம்மா எங்கே போயிருந்த அப்படின்னோடனே தமிழ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்படியா, நாங்கள் வந்து இங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு போயிட்டு தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்துட்டு கிளம்பி இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது சென்னைக்கு போனியா, என்கிட்ட மதுரைக்கு போகிறேன்னு தானே சொல்லிட்டு போனேன் அப்படின்னு வந்து ஆண்டாள் கேட்டோன்னே, சும்மா நேற்று சொன்னது தான் இப்போ இடத்துக்கு தான் போனேன், ஜிகிர்தண்டா அது கோயிலுக்கு எல்லா இடத்துக்கும் போய் சாப்பிட்டுட்டு ஜாலியாக சுற்றிட்டு வந்தேன் அப்படின்னு, உனக்கு ஜாலியாக தான் இருக்கும், எனக்கு தான் வந்து டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டாக வந்து பாரதி கிட்ட வந்து ராத்திரி வந்து தமிழ் வந்து பேசுகிறாங்க. ஏம்மா இவ்வளோ தூரம் வந்து உதவி செய்கிறாரு, அவருக்கு ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏம்மா இப்படி இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அவர் கூட இருக்கிற வரைக்கும் தானே நீ வந்து சந்தோஷமாக வாழ்ந்தேன்னு எத்தனை ட்ரிப்பு சொல்லியிருக்க, இப்போ என்னடான்னா அவர்கிட்ட வந்து பேசுகிறதுக்கே உனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்க, இது நியாயமா நீ பண்ணுறது அப்படின்னோடனே, இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை எடுத்து கரெக்டாக வந்து ஆதிக்கு வந்து ஃபோனை போட்டுடுறாங்க. பாரதி ஃபோன்லேருந்து, சொல்லுங்கள் பாரதி என்னாச்சு, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. அப்பா நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு, தமிழா நீ தைரியமாக இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வாசல்லையே தான் வந்து இருக்கேன் பாதுகாப்புக்கு, நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம், என்னை தாண்டி தான் உங்கள் வீட்டுக்கு வந்து யாராக இருந்தாலும் வரணும் அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இவ்வளோ தூரம் பேசுகிறேன், நீங்கள் வந்து எதுவுமே பேச மாட்டேறியே, என்ன ஆச்சு அப்படின்னோன்னா, அது ஒன்றும் இல்லைப்பா, நீ வந்து சரி நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து பாரதிக்கு வந்து கரெக்டாக தமிழ் நினச்சி ஃபோனில் வந்து முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்போ இத்தனை தடவை முத்தம் கொடுக்குற பதிலுக்கு நீ ஒரு தடவை கூட கொடுக்க மாட்டேறியே அப்படின்னு. அப்பா ஃபோன் வந்து அம்மா கிட்டே இருக்குப்பா அப்படின்னோன்னா, அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி பிடுங்கி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஆதி வந்து க்யூட்டாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கப்புறம் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க தமிழ் பாப்பாவும் இந்த பக்கம் ஆண்டாலும். அப்போ தான் ஆப்போசிட்டில் வந்து கரெக்டாக வந்து ஆதி வந்து நின்றுக்கிட்டு வந்து தமிழ் கூட வந்து பேசி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அவ்வளோ தூரம் க்ளோஸ் ஆகிட்டிங்களா அப்படின்னோடனே, கொஞ்சமாவது உங்களுக்கு வயசாகிடுச்சு தவிர வந்து யோசிக்கவே தெரில. அவர் அங்கே இருந்தால் அந்த வீட்டில் இருந்தால் எப்படி தான் வந்து அம்மாவும் ஆதி அப்பாவும் சேர முடியும்? இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் தானே நல்லாயிருக்கும். சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் எப்படி நான் வந்து கொண்டு வரது, தாத்தா ஒத்துக்க மாட்டாரே அப்படின்னா, அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரங்களை வந்து ஆதியை வீட்டை விட்டு காலி பண்ணுற மாதிரி திட்டம் போடுறாங்க.